ஆனா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தருண் சுக் அவர்கள் இன்னைக்கு பல மாநிலத்துல தேர்தலை பார்க்கறாங்க. அவரே சொல்றாங்க, எல்லா மாநிலத்திலும் பாரதிய ஜனதா கட்சி பீகார்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னு சொல்லி ஓட்டு கேட்டோம். ஆனா தமிழ்நாட்டுல டிஎம்கே கட்சி 5 வருஷம் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்லட்டுமே. இன்னும் North India, South India, Aryan Dravidian, Brahmin non Brahmin, Tamil non Tamil இப்படி தானே பேசுறாங்க. 4 ஆண்டுகளாக என்ன வேலை செஞ்சீங்கன்னு சொல்லுங்க, மக்கள் ஓட்டு போட்டு நாங்க ஏத்துக்கிறோம். அதனால் எந்த வேலையும் செய்யாதனால எலெக்ஷன் வந்த உடனே மறுபடியும் டெல்லியை நோக்கி படையெடுக்கிறாங்க. Delhi, Tamil Nadu, North South, Aryan Dravidian, Punjab Tamil Nadu. இந்த முறை தமிழக வாக்காளர்கள் இதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. இதையெல்லாம் நிராகரிக்க போறாங்க. இதுவரை முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ வாயை திறந்து அவங்க செஞ்ச சாதனையை இதுவரைக்கும் சொல்லவில்லை என்றாலே தெரியுது, இந்த எலெக்ஷனை எதிர்கொள்வதற்கு அவர்கள் பயப்படுகின்றார்கள் என்று.
क्या कहा उन्होंने सनातन को?
सर, वो आदमी बोला, उदयनिधि स्टालिन जी, संस्कृत डेड लैंग्वेज है। मैं बोल रहा हूँ इलेक्शन समय में किस किस इलेक्शन समय में North South Aryan Dravidian same drama इधर चल रहा है।
उन्होंने बोला डेंगू है।
Sir, last time Udhayanidhi Stalin Hindu religion का डेंगू,
वो मंद बुद्धि बालक है, मंद बुद्धि बालक।
அறிவு வளராத பையன் அப்படிங்கிறாரு.
जो way of life world का बेस्ट वे ऑफ लाइफ है, जो सिविलाइजेशन वर्ल्ड का बेस्ट सिविलाइजेशन है, अगर उसको वो डेड दिखता है, डेंगू दिखता है, तो उसकी मनोस्थिति का खराबी है। तो उनको चाहिए कि या तो इटली का जो चश्मा उन्होंने राहुल गांधी से लेकर डाला है वो बदले, या अपना मेडिकल कराएं।
தமிழ்ல மொழிபெயர்த்துறாங்கன்னா, உலகத்தினுடைய இன்னைக்கு ரொம்ப த்ரைவிங்கா ஆரோக்கியமா இருக்கக்கூடியது இந்து மதம், யாருக்கும் எதிரான மதம் இல்லை. அந்த மதத்தை பார்த்து டெங்கு கொசுன்னு சொல்றாருன்னா, அவர் போட்டிருக்கிற கண்ணாடி போட்டிருக்காருன்னா அது ராகுல் காந்தி கொடுத்திருக்கக்கூடிய இத்தாலி கண்ணாடி. அந்த கண்ணாடி மாத்திட்டு இந்திய கண்ணாடி போட்டாவே எல்லாம் சரியா தெரியும், கண்ணாடி அவர் மாத்தணும் அப்படிங்கிறார்.